நாம் மற்றவர்களால் பாதிக்கப்படும் போது, நாம் அவர்களுக்கு நன்மை செய்து அவர்கள் நமக்கு கெடுதல் செய்யும்போது நாம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறோம் என்பதை குறித்து இன்றைய வேத தியானத்திலே நாம் பார்க்க போகிறோம். யோபு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே யோபு தன் மனைவியினிடத்திலே சொல்கிறார், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல் பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். யோபுனுடைய 10 பிள்ளைகளும் இறந்து போயிட்டாங்க. அவனுக்கு இருந்த ஆடு மாடுகள், குதிரை, கழுதை, ஒட்டகங்கள் எல்லாம் போயிடுச்சு. கடைசியாக அவனுடைய சரீரமும் எலும்பு முதலாய் பருக்களால் நோயாய் இருக்கிறான். அப்பொழுது அவனுடைய மனைவி சொல்கிறாங்க, அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூசித்து ஜீவனை விடும். அதாவது நம்முடைய பாசையில் சொல்கிறதா இருந்தால், நீ ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிற, நீ சாவியா, நீ இருக்கிறத விட சாகிறது நல்லது என்கிறதை போல சொல்லுகிறாள். அதற்கு அந்த தேவனுடைய மனுஷன் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நீ பைத்தியக்காரி என்று கூட சொல்லலை, பைத்தியக்காரியாய் பேசுகிறாய் என்று கூட சொல்லலை. இங்கிலீஷ் பைபிள் இன்னும் தெளிவாக இருக்கிறது, you speak like foolish woman, பைத்தியக்காரி போல பேசுகிறாய். மென்மையான வார்த்தைகள், தன்னுடைய மனைவியை மென்மையான வார்த்தைகளால் கண்டிக்கிறார், கண்டனம் பண்ணுகிறார். இன்றைக்கு நம்முடைய உண்மையாகவே நமக்கு அவங்க ditch பண்ணியிருக்கலாம், ஹர்ட் பண்ணியிருக்கலாம், கெடுதல் செய்திருக்கலாம். ஆனால் ஒரு வாய்ப்பு வரும்போது நம்முடைய இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? பிரசங்கம் பண்ணுகிற இதை சொல்லுகிற என்னையும் சேர்த்து தான் நான் அதில் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்முடைய வார்த்தைகள் பிரசங்கியில் சாலமோன் சொல்வதைப் போல எதமான வார்த்தைகளை தேடி கண்டுபிடித்து எழுதினான் என்கிறதை போல நம்முடைய வார்த்தைகள் மிகவும் கண்ணியமாக இருக்கிறதா என்று நாம் அலசி ஆராய்ந்து பார்ப்போம். அதே போல் இன்னொரு சம்பவம், ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு சொல்கிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்கிறார். நம்ம எல்லாருக்கும் இந்த சம்பவம் தெரியும். யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் பகைத்து அவனை 17 வயசில் அவன் மேல் பொறாமையாய் அவனை சாகடிக்கும்படியாய் விற்று போட்டார்கள், குழியிலே தூக்கி போட்டார்கள். அப்படியாவது அவனுடைய ஜீவனை தப்புவிப்போம் என்று சொல்லி அவனை விற்று போட்டார்கள். 17 வயசுலேருந்து 30 வயசு வரை அவன் படாத பாடுபட்டான். போத்திபார் வீட்டில் கொஞ்ச நாள் அவன் கொஞ்சம் சமாதானமாக இருந்தான். மீதி எல்லா சிறைவாசங்களும் அவமானங்களும் நிந்தையுமாய் அவன் அனுபவித்தான்.
கடைசியாக இந்த சம்பவம், யாக்கோபனுடைய குடும்பம், அவருடைய சகோதரர்கள் குடும்பம் எல்லாம் எகிப்துக்கு வந்ததுக்கு அப்புறம் யாக்கோபு எகிப்துக்கு வந்த 17 வருடம் கழித்து அவர் மரித்து போகிறார். அப்பொழுது அவர் சொன்னதாக அவருடைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் சொல்கிறார்கள். அதாவது தங்கள் 15ஆம் வசனம், தங்கள் தகப்பன் மரணமடைந்ததை யோசேப்பின் சகோதரர் கண்டு, ஒருவேளை யோசேப்பு நம்மை பகைத்து நாம் அவனுக்கு செய்த எல்லா பொல்லாங்குக்காகவும் நமக்கு சரிக்கு சரி கட்டுவான் என்று சொல்லி யோசேப்பினிடத்தில் ஆள் அனுப்பி, உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீர் தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்று உம்முடைய தகப்பனார் மரணம் அடையும் முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார் என்று இந்த 10 பேரும் சொல்கிறார்கள். இது ஒருவேளை உண்மையாக இருக்குமான்னு தெரியல, ஒருவேளை இவங்க பொய் சொல்லலாம். அப்படி இந்த 10 பேர்கிட்ட சொல்லி கட்டளையிட்டவர் யோசேப்பிட்டே சொல்லியிருக்கலாம், உங்கள் அண்ணன்மார் செஞ்சதை மன்னிச்சிருடா, அதுக்காக கவலைப்படாத, அவங்கள நான் செத்ததுக்கு அப்புறம் பழி வாங்கிறாருன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி வேதத்தில் எழுதப்படலை. ஆனால் அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள், நான் உனக்கு துரோகம் செய்தோம், உனக்கு பாதகம் செய்தோம் என்று. ஆனால் யோசேப்பு இயேசு கிறிஸ்துவுக்கு பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பான ஒரு தேவனுடைய மனிதன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்கள். நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள் என்று அவர் சொல்லவில்லை, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான அருமையான வார்த்தை பாருங்கள். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தீமையை செஞ்சிட்டீங்க, ஆனால் தேவனோ அதை நன்மையாக மாற பண்ணினார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறது தேவனுடைய கிருபையினால், நீங்கள் என்னை குழியில தூக்கி போட்டதுனால தான், நீங்கள் என்னை உயிரோட வித்ததுனால தான் நாம் இன்றைக்கி நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய பட்சமாய் பேசி அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேகம் ஆலோசித்து பார்ப்போம் என்றால், பாதிக்கப்பட்டவர்களை நம்மளை ஒருத்தர் துரோகம் பண்ணியிருப்பாங்க, கெடுதலை செஞ்சிருப்பாங்க, நம்மளை ditch பண்ணியிருப்பாங்க. நாம் பாதிக்கப்படுவதை விட நம்மை பாதிப்புக்கு உள்ளாக்கியவர்கள் தான் அதிக மன உளைச்சலும் நிம்மதியும் இழந்து சமாதானத்தை இழந்து தவிக்கிறார்கள். யோசேப்பை அவர்களை குழியில தூக்கி போடும்போது 17 வயசு. திரும்ப அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 22 வருடம் கழித்து அவர்கள் எல்லாருமாக ஒரு மன மாற்றம் அவர்களுக்குள்ளாக மனச்சாட்சி அடிந்து கொள்கிறது. அந்த சிமியோனையும் பெஞ்சமினையும் அவன் காவலில் வைக்கும்போது நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் பழித்தது என்று சொல்லி 20-22 வருடம் கழித்து அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். எப்படி என்றில் 30 வயசுல அவன் ராஜாங்க ஸ்தானத்துக்கு வருகிறான். 7 வருடம் பஞ்சகாலம், அடுத்த 2 வருடம் 7 வருடம் செழிப்பின் காலம், அடுத்த 2 வருடம் செழிப்பின் காலத்திலே அவர்கள் சந்திக்கிறார்கள். 22 வருடம் ஆனாலும் அவர்களுடைய மனச்சாட்சி அடித்துக்கொண்டே இருக்கிறது. ஐயோ, நம்ம சகோதரனுக்கு நம்ம தம்பிக்கு துரோகம் செய்துட்டோமே என்று சொல்லி. அடுத்து அவங்க அப்பா அந்த எகிப்துக்கு வரும்போது 130 வயசு, 146 வயசுல அவர் இறந்து போகிறார். இன்னும் அடுத்த 17 வருடம் ஆனா கூட அவர்கள் இவன் மறந்துட்டான், தம்பி யோசேப்பு மறந்துட்டான், அண்ணன் மாதிரி என்ன கெடுதல் செஞ்சாங்களேன்னு சொல்லி அதை மறந்துட்டான். அவங்களால தான் இன்னைக்கு நான் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் ஈஜிப்ட் இருக்கிறேன்னு சொல்லி அவன் ஒரு அதை நடந்ததே மறந்துட்டான். ஆனால் பாதிப்புக்குள்ளானாக்கினவர்கள் அதை மறக்கவே இல்லை. அவருடைய மனம் சமாதானம் அடையவில்லை, மனம் திரும்புதலை அடையவில்லை. அதுதான் இன்றைக்கு நமக்கு பாதிப்பை உண்டாக்கினவர்களை குறித்து நாம் அதிகம் யோசிக்காமல் அவர்களை மன்னிக்கவும் அவர்களை மறக்கவும் நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.